அவங்களோட ஓன் பாடி ஃப்ளூயிட்ஸே அவங்களுக்கு ரொம்ப அருவருப்பா தோணும். அந்த ஹஸ்பண்டுமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்க. இவங்கனால வந்து ஒரு செக்ஷுவல் லைஃப்ல ஈடே பண்ண முடியல, ஈடுபாடே இல்லை இவங்களுக்கு.
அ கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆயிடுச்சு டாக்டர். இதுக்கப்புறமும் என் மனைவி வந்து கன்சீவ் ஆக மாட்டேன்றாங்க. எனக்கு அதுதான் எனக்கு பெரிய இதா இருக்கு. எங்க வீட்ல எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க ஊரு ஊர்ல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க தாத்தா பாட்டிலாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஷவர் ஆன் பண்ணிட்டு வாட்டர் ஃப்ளோ இருந்துகிட்டே இருந்தா மட்டுமே தான் அவங்களால இன்டர்கோர்ஸ் பண்ண முடியும்.
அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்க்காக உங்களோட தாம்பத்தியத்த அவங்களுக்காக நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ, ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுச்சு, உங்களுக்குள்ள இருக்க இன்பம் போயிடுச்சு. பதட்டம் ஜாஸ்தியாயிடுச்சு. இதுவரைக்கும் நீங்க இன்பத்துக்காக பண்ண விஷயம் இப்ப கடமையாயிடுச்சு. ஸோ இது பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளயும் அவ்வளோ வாக்குவாதம்.
த்ரீ இயர்ஸ் கல்யாணம் ஆகி அப்படின்னு இருக்கும்போது இது வரைக்கும் நீங்க பெட்ரூம்ல மாதிரி பெட்ல அந்த மாதிரி நீங்க செக்ஸே பண்ணது இல்லையான்னு கேட்கும் போது இல்ல அப்படின்னு தான் சொன்னாங்க. பாத்ரூம்ல மட்டும்தான் இது நடந்திருக்கு, எனக்கு அப்படிதான் மைண்ட் செட் இருக்கு, இல்லைன்னா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நான் ஏதோ இம்பியூருங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது.
கணவனே சொல்றாரு, இந்த தடவையாவது என் மனைவி நான் பிரெக்னன்ட் ஆக்கிட மாட்டேனான்னு ஏக்கத்துல பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓவுலேஷன் பீரியட்லாம் செக் பண்ணிக்கிட்டு பண்றேன்.
நமக்குள்ள இருந்து வெளியே வந்து பிளட் வருது, அப்ப இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி எல்லாம் வரும்போது இதெல்லாம் என்ன இம்பியூர் ஆக்கிருச்சு அப்படிங்கிறது சம்வேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருச்சு.
அவங்க சொல்லுவாங்க போல இருக்கு, நான்லாம் வந்து கல்யாணம் ரெண்டாம் மாசத்துலயே உண்டாகிட்டேன் அப்படிம்பாங்க. குழந்தை உண்டாகிட்டாம்பாங்க. நீங்க உண்டாகுனதுக்காக உங்க மருமகளும் ரெண்டே மாசத்துல உண்டாகணும்னு அவசியமே கிடையாது.
அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் நைட் குள்ள அனுப்பும் போது மாப்பிள்ளை மனசு நோகாம நடந்துக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வலிச்சா பொறுத்துக்கோ.
நடந்துக்கோ.
அப்ப நம்ம என்ன சொல்றோம், pain for women is not a problem, நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நீ பொறுத்துக்கணும். செக்ஸே வந்து குழந்தைய கொண்டு வரதுக்கு தான். It is not for pleasure, it is not for reproduction. After babies அதான் குழந்தைலாம் வந்துடுச்சுல்ல, நீ என்ன செக்ஸுங்கிறது நிறைய மென்டாலிட்டி இருக்கு.
அவ்வளோதான் முடியும். இதுல எ- யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா,
கேஸ் ஸ்டடீஸ் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல என்ன மாதிரி எக்ஸ்ட்ரீம் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதை சொல்லுங்க.
ஸோ என் எனக்கு இந்த கிளைண்ட் வந்து ஃபேவரட்டான கிளைண்ட்னு கூட சொல்வேன். ஏன்னா அவங்களோட நான் ரொம்ப தூரமும் ட்ராவல் ஆயிருக்கேன்.
Favourite client.
Took one whole year அவங்கள வந்துட்டு நல்லா திருப்பியும் அந்த பேக் டு ஸ்டேட் கொண்டு வரதுக்காக.
So
ஸோ என்னன்னா this is called as contamination O C D. So O C D ரொம்ப சகஜமாக இப்போ எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அது எல்லாம் ஓசிடி கிடையாது. இப்போ இந்த பிளேஸ்ல எனக்கு நீட்டாக இல்லைன்னா அது ஓசிடின்னு சொல்ற அளவு ரொம்ப காமனாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓசிடிக்குன்னு ஒரு டேர்ம் இருக்கு, ஒரு கண்டிஷன் இருக்கு. கண்டாமினேஷன் ஓசி ஓசிடி அப்படின்னா அவங்களோட ஓன் பாடி ஃப்ளூயிட்ஸே அவங்களுக்கு ரொம்ப அருவருப்பா தோணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பீரியட்ஸாக இருக்கட்டும், இல்லை சர்விக்கல் மியூக்கஸாக இருக்கட்டும், செக்ஷுவல் அரோசல் ஃப்ளூயிடாக இருக்கட்டும், இது ஏதாவது அவங்க வந்து ஃபீல் பண்ணாலோ இல்லை வந்துட்டு அதை கண்ணில் பார்த்துட்டாலோ ஓகே நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடும், இந்த இது வந்து நமக்கு பயங்கரமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளமை கிரியேட் பண்ணிடும் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ சோஃபார் வந்துட்டு இந்த கண்டாமினேஷன் ஓசிடி இந்த பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நான் ரெண்டு கேஸ் மூணு கேஸ் தான் பார்த்தேன். அதுல ரெண்டு வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஒன்று வந்துட்டு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லா இப்போ நல்ல ஒரு ஹாப்பி life வந்து லீட் பண்றாங்க. ஸோ அவங்களே தான் வந்துட்டு, மேம் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, என்னால வந்துட்டு ப்ராப்பரா ரொம்ப நல்ல ஹஸ்பண்ட், ரொம்ப நல்ல பேரு, அவங்க அந்த ஹஸ்பண்டுமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்க, இவங்கனால வந்து ஒரு செக்ஷுவல் life ல ஈடே பண்ண முடியல, ஈடுபாடே இல்லை இவங்களுக்கு, ஏன்னு எனக்கு புரியல மேம், மற்றபடி வந்து என்கிட்ட ரொம்ப பாசமா இருக்கிறாங்க, எனக்கு அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும், அது எல்லாமே அந்த ஹஸ்பண்ட் சொன்னது. அவங்க கிட்ட பேசும்போது, ஒய்ஃப் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, மேம் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா எனக்கு ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, அவங்கனால வந்துட்டு only under the shower, shower on பண்ணிட்டு வாட்டர் ஃப்ளோ இருந்துகிட்டே இருந்தா மட்டுமே தான் அவங்கனால இன்டர்கோர்ஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி இப்போ அவங்களுக்கு ஒரு பேபியும் இருக்கு, இப்போ பேபியும் இருக்கு. ஸோ ஆல் these years, இப்போ ப்ராபப்ளி அவங்க ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆச்சு. ஆமா. ஸோ என்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி த்ரீ இயர்ஸ் கல்யாணம் ஆகி அப்படின்னு இருக்கும்போது, இது வரைக்கும் நீங்க பெட்ரூம்ல இந்த மாதிரி பெட்ல அந்த மாதிரி நீங்க செக்ஸே பண்ணது இல்லையான்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. பாத்ரூம்ல மட்டும்தான் இது நடந்திருக்கு, எனக்கு அப்படிதான் மைண்ட் செட் இருக்கு, இல்லைன்னா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நான் ஏதோ இம்பியூருங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. ஸோ அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்கும்போது நிறைய நம்ம வந்து இதெல்லாம் ஒரு ஒன்ஸ் ஒன் இன்சிடென்ட்ல ஜென்ரேட் ஆன ஒரு விஷயமா இருக்காது. சின்ன வயசுல இருந்து நிறைய கேட்கும்போது பியூபர்ட்டி ரிலேட்டட் நிறைய ஓப்பன் ஹண்டட் கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஏன்னா இப்போ ஒரு கிளைண்ட் கிட்ட அவங்களே எல்லாமே சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம சைட்ல இருந்து நம்ம நிறைய யோசிச்சு இதுவா இருக்கலாம் அதுவா இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய ஓப்பன் ஹண்டட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கும்போது அதுக்கேற்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணும்போது எனக்கு என்ன பிக்சர் கிடைச்சதுன்னா, ரைட் ஃப்ரம் the childhood அவங்க வீட்டில் வந்துட்டு பொண்ணுனா இப்படி இருக்கணும், பொண்ணுனா அப்படி இருக்கணுங்கிறது பயங்கர ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் அது பியூபர்ட்டியில இருந்துட்டு அவங்க வீட்டில் இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. எப்படின்னா, தீட்டு, இந்த டைம்ல நீ ஐசோலேட்டடா தான் இருக்கணும், நீ பாயில தான் இருக்கணும், உனக்குன்னு ஒரு தனி பிளேட்டு, உனக்குன்னு இந்த யுட்டென்சில்ஸ் தான் நீங்க யூஸ் பண்ணணும், இந்த ட்ரெஸ் வந்துட்டு நீயே தான் துவைக்கணும். அவங்க கொஞ்சம் ஏர்லியர் ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட்ல அந்த சாரி செவன்த் ஸ்டாண்டர்ட்ல பியூபர்ட்டி அட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அவேர்னஸும் கிடையாது. அவங்களுக்கு வந்துட்டு பீரியட்ஸ் டைம்ல அவங்க ட்ரெஸ் அவங்களே துவைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன அவங்களுக்கு கொடுத்துருந்துருக்கு, பேரண்ட்ஸ் இவங்க சொன்னது, கிராண்ட் பேரண்ட்ஸ் சொன்னதெல்லாம் நான் ரொம்ப இம்பியூர் ஆயிட்டேன். ஸோ ஆல் these years நான் நல்லா பியூரா இருந்தேன். இந்த பியூபர்ட்டி இப்போ இந்த நமக்குள்ள இருந்து வெளியே வந்து பிளட் வருது, அப்ப இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி எல்லாம் வரும்போது இதெல்லாம் என்ன இம்பியூர் ஆக்கிருச்சு அப்படிங்கிறது சம்வேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. அது இப்ப வரையுமே அப்படிதான் இருக்கு. இப்ப அவங்களுக்கு பீரியட்ஸ் அப்படின்னா அவங்களோட குழந்தைய லிஃப்ட் பண்றதுக்கு கூட வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா கிடையாது. இந்த குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துரும், இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துரும் நம்ம கிட்ட இருந்து, அந்த மாதிரி தாட்ல தான் அவங்க இருக்காங்க. ஸோ இதனாலதான் அவங்களுக்கு வந்துட்டு வாட்டர்ல இருந்தா அந்த இன்ஃபெக்ஷன்லாம் தண்ணியோட தண்ணியா போயிடும், நம்மள ஹார்ம் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தாட். ஸோ அவங்களோட ஓன் சர்விக்கல் மியூக்கஸா இருக்கட்டும், இல்லை செமனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு அசுத்தம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் மட்டும்தான். ஸோ இந்த கேஸ் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இருந்தது, இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது.
எனக்கு லிட்டரலாக ஒரு டென் சிட்டிங்ஸ் மாதிரி தேவைப்பட்டுச்சு. I am so happy. நான் எனக்கே வந்துட்டு ச்சே செமல அப்படின்னு ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ண கேஸ் இதுதான். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி செட்டப்ல வேற இருக்காங்க. அண்ட் எப்பயுமே பாத்ரூம்ல அப்படின்னு இருக்கும்போது அதுவுமே அவங்களுக்கு கன்வீனியன்ட்டாகவும் கிடையாது. இதனால ரிலேஷன்ஷிப்லேயுமே வந்துட்டு நிறைய கில்ட் கேரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னால அவருக்கு இந்த பிரச்சனை, அவர் ஆக்சுவலாக அது பிரச்சனையா கன்சிடர் பண்ணல, அவங்களுக்கு இது ஓகே ஆனா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் அவங்களுக்கு பீரியட்ஸ் அப்போ அந்த ஒரு ஃபைவ் டேஸும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரூம்ல இருக்கா இருக்காம ரெஸ்ட் ரூம்லேயே தான் இருப்பாங்களாம். ஸோ இது அவங்க வீட்டில் இருக்கும்போது ஓகே இவ இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் இவங்க வீட்டில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி செட்டப்ல இருக்கும்போது எங்க மருமக காணோம் அப்படிலாம் தேடும்போது ஏன் எப்போ பார்த்தாலும் பாத்ரூம்லேயே இருக்கா, ஏன் எப்போ பார்த்தாலும் பாத்ரூம்லேயே இருக்கா? அப்போ பீரியட்ஸ் அப்போ ஃபுல்லாவே வந்து கிளாசெட்ல உட்காந்துட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு எல்லாமே நமக்கு இன்ஸ்டன்டா இன்ஸ்டன்டா எல்லா இன்ஃபெக்ஷன்ஸும் போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு கல்ச்சரா பீரியட்ஸ் வந்துட்டு இன்னமும் நிறைய இடத்துல வந்து இம்பியூரா கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க, which is actually not, it's just a normal biological thing. அப்போ இது ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ இயர்ஸா ஒரு பேபி இந்த மாதிரியான விஷயங்கள்லையா இருக்கட்டும், ஒரு பேரண்டிங்ல இந்த அளவு கில்ட் கேரி பண்ண வைக்குது, ரிலேஷன்ஷிப்ல இந்த அளவு கில்ட் கேரி பண்ண வைக்குது. அண்ட் I'm so happy இப்போ அவங்க வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு செக்ஷுவல் life வந்துட்டு வாழ்றாங்க. ஸோ இந்த கண்டாமினேஷன் ஓசிடி வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு கேஸ் நான் பார்த்தேன்.
இப்போ அவங்க நார்மல் life க்கு சரி.
நெக்ஸ்ட் யா ஸோ அதர் ரெண்டு கேஸ், இன்னொரு ரெண்டு கண்டாமினேஷன் ஓசிடி இப்போ ப்ராக்ரஸ்ல இருக்காங்க.
ஓகே.
நைஸ்.
நீங்க பார்த்ததுல
நான் பார்த்ததுல கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, யூனிக்கான கேஸ் அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணேன். ஸோ அதோட சக்ஸஸ் ரேட் பார்த்துட்டு அது கண்டினியூஸாக அதே மாதிரி ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேரிட் கப்பல், ஓகேங்களா, வராங்க என்கிட்ட. இந்த மாதிரி மேரேஜ் ஆயிடுச்சு, இப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிளவு வந்துருச்சு. ஓகே, அவங்களுக்குள்ள செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட வர்றாங்க. அப்புறம் அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் கேட்டேன். கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்டேன். எட்டு மாதம் ஆச்சுன்னாங்க. எட்டு மாதம் ஆச்சு, இந்த இந்த பிரச்சனை எத்தனை நாள் போயிட்டு இருக்குன்னு கேட்டால் அவங்க வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இப்போ கடந்த ரெண்டு மாதம் எங்களுக்குள்ள எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை. எங்க மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கணவனுக்கு வந்து எரெக்ஷன் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு அந்த மனைவி சொல்கிறாங்க. அந்த விரைப்புத்தன்மை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ கணவன்கிட்ட கேட்கும்போது எனக்கு ஏனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் நம்ம கவுன்சிலிங், ஐ மீன் ஹிஸ்ட்ரி எடுக்க ஆரம்பிப்போம். ஒரு ரெண்டு பேரும் வச்சு கேட்குறத விட தனித்தனியாக கேட்க ஆரம்பிக்கும் போது அது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கல்யாணம் ஆறு மாதம் ஆயிடுச்சு டாக்டர், இதுக்கப்புறமும் என் மனைவி வந்து கன்சீவ் ஆக மாட்டேன்றாங்க, எனக்கு அதுதான் எனக்கு பெரிய இதாக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் ஊர் ஊரில் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் தாத்தா பாட்டிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால வந்து இப்போ டாக்டர் டாக்டர் அங்கே போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ம பெண்ணை கூப்பிட்டு கேட்டேன், என்னம்மா இப்படி ஆயிடுச்சா அப்படின்ட்டு. ஆமாம், அவங்க வீட்டில் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, என்ன இன்னொன்று நல்ல நியூஸ் இல்லையா, நல்ல நியூஸ் இல்லையா, எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அடுத்து என்னம்மா இன்னும் ஆறு மாதம் ஆச்சு இன்னும் எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்டு கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது வரைக்கும் ஒழுங்காக போயிட்டு இருந்த ரிலேஷன்ஷிப்பு குழந்தை எப்போ வரணும்னு எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் கேட்க ஆரம்பித்த உடனேயே இந்த பையன் மனசில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே நம்ம மேலே ஏதோ டவுட் வந்துருச்சு, நம்மளோட ஆண்மை தன்மையில் டவுட் வந்து சொசைட்டிக்குள்ளே வந்துருச்சு, நான் உடனே குழந்தை பெற்று கொடுத்துடணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஒரு கடமை, இந்த கடமை நான் முடிச்சே ஆகணும் இப்படின்னு சொல்லிட்டு உடலுறவை டியூட்டி மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பண்ண ஆரம்பித்த உடனே எப்போ நீங்கள் பிளட் டெஸ்ட்டு ஆறு மாதத்துல எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்தோஷமாக போயிட்டு இருந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பு இப்போ டியூட்டி மாதிரி ஆயிடுச்சு. அப்போ டியூட்டி மாதிரி ஆகும்போது எரெக்ஷன் வந்து ரொம்ப பதட்டத்தோட இன்னைக்கு பண்ணிடணும், இந்த தடவையாவது கரு உண்டாகிறாதா, இந்த தடவையாவது நான் வந்து எனக்கு வந்து என் மனைவியை ப்ரெக்னென்ட் ஆக்கிட மாட்டேனான்னு சொல்லி சொல்லி இதே தாட்லேயே அவர் பண்ண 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 அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு பதட்டம், அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப என்ன ஆயிடுச்சு, எரெக்ஷன் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. எரெக்ஷனுங்கிறது it's completely it's natural process. அது உங்கள் என்டர்டைன்மெண்ட் என்ஜாய்மெண்ட்காக மட்டும் நடக்கிற விஷயம். இப்போது நீ எனக்கு வந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்லாம் உள்ள அலோவ் பண்ணி அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்க்காக உங்களோட தாம்பத்தியத்தை அவங்களுக்காக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சு, உங்களுக்குள்ள இருக்க இன்பம் போயிடுச்சு, பதட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எது வரைக்கும் நீங்கள் இன்பத்துக்காக பண்ண விஷயம் இப்போ கடமையாயிடுச்சு. ஸோ இது பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அவ்வளோ வாக்குவாதம், நிறைய வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. உனக்கு உனக்கு நீ சரியில்லை, நீ சரியில்லை, உங்கள் வீட்டில் சரியில்லை, எங்கள் வீட்டில் சரியில்லை. ஏன்னா அந்த பெண் போகிற இடத்துல எல்லாம் அந்த பெண்ணை வந்து கேட்குறாங்க கேள்வி, யாரும் பையன் வீட்டில் இருந்து என்னம்மா அடுத்து இவன் ஒய்ஃப் நீ தானம்மா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சோன்னே இந்த பெண்ணுக்கு வந்து இது ஹஸ்பண்ட் வந்து செக்ஷுவலாக பண்ண முடியலங்கிற ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இவங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, அந்த பையன் தான் காரணம்னு சொல்ல முடியாமல் இருக்கு, உங்கள் பையனும் இதை தான் இஷ்யூன்னு சொல்ல முடியாமல் இருக்கு. இந்த பொண்ணுக்கு ஒரே டென்ஷன். ஸோ இவ்வளோ ப்ரெஷருக்குள்ள இந்த பொண்ணு வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் அப்படி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும்போது இந்த சுச்சுவேஷன் ரெண்டு பேருமே வர்றாங்க. அப்போ நான் சொன்னேன், சரி ஓகே, நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் எந்த இஷ்யூ இல்லாமல் இருந்தீங்க, இப்போவும் எந்த இஷ்யூவும் கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து உங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, டேக் அ பிரேக். நீங்கள் ஒன்று சென்னையில் இருக்கலாம், சென்னையிலே நீங்கள் வந்து தனியாக கூட இருங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒர்க்கிங் கிளாஸாக இருக்கீங்க, வேறு எங்கேயா ஷிஃப்ட் ஆக முடியுமா, ஒரு டைம் பீரியட் மட்டும் ஷிஃப்ட் ஆக முடியுமான்னு பாருங்க, சிக்ஸ் மந்த்ஸ்க்கோ ஒன் இயருக்கோ, அதுக்கப்புறம் எல்லாம் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு தெரப்பியே வேண்டாம், நீங்கள் எல்லா இது வரைக்கும் இந்த கைனகாலஜிஸ்ட் டெஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க, என்ன மீட் பண்ணதை கூட நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுங்க, வேறு பிளேஸுக்கு ஷிஃப்ட் ஆக முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு எக்ஸ்டர்னல் இன்புட்ஸ் எல்லாம் எங்கேருந்து வருதோ அதையெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். யார் யார் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன தோணுதோ அதை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. இதுக்கு மேலே ஆறு மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதை அப்படியே திருப்பி வந்து ரீப்ளே பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் அது எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களோட தாம்பத்தியத்தை உங்கள் ரெண்டு பேருக்காக பண்ணாமல் இப்போ யாரோ கேட்குறாங்கிறதுக்காக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் இதுக்குள்ள சந்தோஷங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே மாதிரி இருக்குமானா இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்களே அந்த கணவனே சொல்றாரு, இந்த தடவையாவது என் மனைவி நான் ப்ரெக்னென்ட் ஆக்கிட மாட்டேனான்னு ஏக்கத்தில் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஓவுலேஷன் பீரியட்லாம் செக் பண்ணிக்கிட்டு பண்ணுறேன், அப்புறம் இந்த கார்டு வாங்கிட்டேன் அந்த கார்டு வாங்கிட்டேன், இது இது வந்து ஒரு பதட்டமாக நீ இருக்கிற வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஹீலிங் நடக்கவே நடக்காது. ஸோ ஒன்று நீங்கள் சுற்றி இருக்கவங்களெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணணும். ஒரே வீட்டில் இருந்தாலும் அவங்க சொல்கிறத ரொம்ப லீஸ்ட் பாதடாக அதை பற்றின ஒரு என்னது ஒரு கண்டுக்காமல் அது பாட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். இல்லையா உங்களுக்கு ரொம்ப சீரியஸாக அவங்க பேசுறதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கீங்களா, அப்ப வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகி போயிடுங்க. சிக்ஸ் மந்த்ஸோ ஒன் இயரோ தனியாக இருங்க, எல்லாம் வேணுங்கிற விஷயம் டிசைட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க ஐ மீன் சென்னையில் இருந்தாங்க, பட் வேற இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க வேற வீட்டை தனியாக இருந்தாங்க. ஸோ ஆஃப்டர் ஒன் இயர் வந்து அவங்க குழந்தையோட வந்தாங்க. ஆஃப்டர் ஒன் இயர் அவங்க குழந்தையோட தான் வந்தாங்க.
ஆனா அத புரிஞ்சுக்க வைக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கும் இல்லையா சார்?
ஆமா, அது எக்கச்சக்கமான சிக்கல் இருக்குது.
ஏன்னா அ.
என்னன்னா வந்து ம்
ஏன்னா அவங்க சொன்னதும் அதே தான். இப்ப நீங்க சொன்னதும் இத பேசியே புரிய வைக்க முடியுமா?
இப்ப தெரியுதா எங்க பொழப்பு கொஞ்சம்
இல்ல
கஷ்டம்
கஷ்டம்னு சொல்லிட்டு.
அதே தான் கேட்கிறேன்.
தான் அது புரிய வைக்கிறது. சி அதாவது அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இஷ்யூ கிடையாது. உங்களுக்கு சி மென்டலா உங்களுக்கு வந்து இன்புட்ஸ் தான் காரணம்.
ம்.
எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்குதுன்னு சொல்றதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப டஃப். அவங்க தனக்குள்ள ஏதோ குறை இருக்குன்னே தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த குறையே இல்லைன்னு சொல்றதுக்கு அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்குது.
என்ன கேட்பாங்கன்னா, எதுவுமே இதுக்கு எதுவும் மெடிசின்ஸே குடுக்க மாட்டேங்கிறீங்க.
மெடிசின்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
அப்படி
ம்.
ஸோ மருந்து மாத்திரை இல்லாம வெளியே அனுப்பலானோ, இவர் என்ன டாக்டரா, இவர் மருந்து மாத்திரை இல்லாம அனுப்புறாரேன்னு சந்தேகப்படுறானுங்க.
ம்.
வந்துட்டா ம- மருந்து கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
அனுப்பிச்சிடணும் அப்படின்ட்டு. இல்லை நம்ம சரி இவங்க ஏதாவது கேட்குறாங்க டெஸ்ட் கிஸ்ட் எடுப்போமான்னு சொன்னா, என்னது இவர் தான் ஒண்ணு இல்லைனாரு, இவ்வளோ கணக்கு டெஸ்ட் காசை பிடுங்குறாரும்பாங்க.
ம்.
ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நம்மளுக்கு ஏதாவது ஒரு கிரிட்டிக்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அதாவது என்ன சொல்றது, வேலி மேல இருக்க வேஷ்டியை மாதிரி கரெக்டாக நம்ம ஒவ்வொன்றா எடுத்து நம்ம மடிச்சு வைக்கிற மாதிரி நம்மளுக்கு.
ஆனா இத பேஸ் பண்ணி தான சார் இப்போ ஒரு குடும்பத்துல அந்த நீங்க சொன்ன மாரி மனதளவிலயும், உடல் அளவிலயும் அ ஒரு ஒற்றுமை இருந்தா தான் பிரச்சனை இல்லாம இருக்கணும்.
ஸோ ம்
ஆனா இப்போ உடல் அளவுல ஒற்றுமை இல்ல அப்படிங்கும்போது அது குடும்பத்துக்குள்ள ப நெறைய பிரச்சனைகள் சண்ட வருது. எஸ்.
ஆப்வியஸா வந்துருது. இது என்னன்னா, சி அது என்ன சொல்றேன்னா, ஒரு கல்யாணம் ஆன அந்த மணவன் கணவன் மனைவி கூட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துடணும்னு சொல்றேன்.
வந்துரும்.
ம்.
சி அதாவது ஒரு ஒரு தாய் தகப்பனா நீங்க எதிர்பார்க்கறதுக்காக உங்க பையனும் உங்க பொண்ணும் உடனே குழந்தைய பெற்று கொடுக்கணும் அவசியமும் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு எப்போ உருவாகணுமோ அப்பதான் உருவாகும். நீங்க நீங்க உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்குள்ள திணிக்கிறதுனால என்னென்ன பிளவுலாம் வரும்னு யோசிச்சு பாருங்க. அது அந்த பொ அந்த பெண்ணை எந்த அளவுக்கு பாதிக்கும், அந்த பையனை எந்த அளவுக்கு பாதிக்கும், நல்லா போயிட்டு இருக்க தாம்பத்தியத்துல என்னென்னலாம் பாதிப்பு வரும், இது ஃபர்தரா இன்னும் குழந்தை பிறக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தள்ளி போகும்.
ம்.
ஸோ இவ்வளோ பாதிப்பு இருக்கு. நீங்க நீங்க உங்களோட ஆசையை கேட்குறீங்க, உங்க பையன்ட்டோ உங்க பொண்ணுட்டே கேட்குறீங்க, உங்க மருமகன்ட்டே மருமகன்ட்டே கேட்குறீங்க. பட் இதோட பாதிப்பு எவ்வளோ விளைவுகள் உங்களுக்கு வந்து அது உண்டாக்குங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க உங்க கல்யாண காலத்துல அவங்க சொல்லுவாங்க போல, நான்லாம் வந்து கல்யாணம் ரெண்டாம் மாசத்துலேயே உன் உன் புருஷனை பெற்று உன் புருஷன்
குழந்தை.
ஆ, ஆ.
உண்டாகிட்டான் அப்படிம்பாங்க, குழந்தை உண்டாகிட்டாம்பாங்க. நீங்க உண்டானதுக்காக உங்க மருமகளும் ரெண்டே மாசத்துல உண்டாகணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த காலத்துல கல்யாணம் யார பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமே பாப்பாங்க.
ம்.
ப்ராபப்ளி உங்க பாட்டிக்கெல்லாம் எப்ப கல்யாணம் ஆயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏ ரொம்ப சின்ன வயசுலயே
ஒரு பதிமூணு
ஆமா,
ஆ அவ்வளோதான்.
அந்த மா
பதிமூணு ஆமா.
எஸ்.
ம்
அப்ப அந்த பொண்ணுக்கு என்ன அவேர்னஸ் இருந்திருக்கும்?
ம்.
ஆப்வியஸா எதுவுமே இருந்திருக்காது. அப்ப வந்து ஓ இவர் தான் கணவர், இவரு இன்னைக்கு வந்துட்டு அதுவும் சாந்தி முகூர்த்தம் அன்னைக்கே நடக்கணும், ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரூல் மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ நிறைய பேருக்கு அவங்க விருப்பமே இல்லாம தான் மோஸ்டா நடந்திருக்கவும் செஞ்சிருக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷனே இது எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா, இப்ப நீங்க நிறைய கமர்ஷியல் மூவிஸ்ல எல்லாம் கூட பார்த்துருந்துருப்பீங்க. நார்மலா நிறைய பெரிய ஹீரோஸ் பண்ற மூவிஸ்ல எல்லாம் கூட அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் நைட்குள்ள அனுப்பும் போது மாப்பிள்ளை மனசு நோகாம நடந்துக்கோ,
ம்.
நடந்துக்கோ.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வலிச்சா பொறுத்துக்கோ.
ம்.
அப்ப நம்ம என்ன சொல்றோம்? Pain for women is not a problem.
நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நீ பொறுத்துக்கணும். பட் அது அதுதானே நம்ம சொல்றோம். பெயின் இருக்குனாலே அப்ப ஏதோ தப்பு இருக்கு. You have to seek advice, professional அட்வைஸ்ன்னு நம்ம சொல்றோம். ஆனா இது இவ்ளோ நார்மலைஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அப்ப ரொம்ப ஏர்லியரா கல்யாணம் ஆயிருக்கு, ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்காது. அன்னைக்கு நடக்கணுங்கிறது ஓகே, பொண்ணுன்னா இது நம்ம கடமை, இது நம்ம செஞ்சே ஆகணும். அவங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் இது செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி நிறைய தாட்ஸ் இருந்திருக்கு. பட் ஆப்வியஸா இப்ப நமக்கு அந்த அவேர்னஸ் வருது இல்லையா? இன்னொன்னு என்னன்னா, அப்ப இருந்த ஜென்ரேஷன்ல கல்யாணம் ஆயிடுச்சா கண்டிப்பா குழந்தை பிறந்துடணும், அதுக்குதான் செக்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு மேஜர்
ம்.
ம்.
உடனேவே பொறக்கணும்.
திங்கா இருந்தது.
உடனே
அதுதான்
உடனே
பொறந்துடணும்.
பிரச்சனை.
பிறந்துடணும். செக்ஸே செக்ஸே வந்து குழந்தைய கொண்டு வரதுக்கு தான்.
ம்.
It is not for pleasure, it is not for reproduction. After babies அதான் குழந்தை எல்லாம் வந்துருச்சுல்ல, நீ என்ன செக்ஸுங்கிறது நிறைய மென்டாலிட்டி இருக்கு.
அவ்வளோதான் முடியும். ம். இதுல எ- யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் அந்த பொண்ணு மட்டும் இல்லாம அந்த
எஸ். ம்.
அவங்க அம்மா
பையனோட அப்பா அம்மா, அந்த பையனோட அக்கா தங்கச்சி, அந்த பையனோட தாத்தா பாட்டி. தாத்தா பாட்டி சொல்லுவாங்க, எவ்வளோ நாளைக்கு நாங்கெல்லாம் உயிரோட இருக்க போறோம்,
ம்.
சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்துக்குடு.
உன்னோட குழந்தைங்களை பாத்திரக்கூடாதா அப்படின்ட்டு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியாது.
<laughs>
நீங்க உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக
<laughs>
எஸ்.
நீங்க அதுக்குள்ள குழந்தைய பெத்து கொடுக்கணும், அது என்ன மிஷினா?
ம்.
அந்த பெண் என்ன உடனே குழந்தைய பெத்து கொடுக்க முடியுமா?
இல்ல. இது இது ஒரு பிரச்சனை இருக்கு டாக்டர்.
ஸோ
ஃபைனலா ஒரே ஒரு கொஸ்டின் ஷார்ட்டாவே நம்ம முடிச்சிடலாம்.
ம்.
இப்ப இது ஒரு பக்கம் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இப்ப நெறைய பேரு நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு நெறைய பேர் இன்னைக்கு அப்படிதான் இருக்காங்க.
ம். ம்.
அது பொண்ணும் சரி, ஆணும் சரி. ஒரு அது அதனால ஒரு ரைட் ஏஜ கிராஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு
கரெக்ட்.
ம்.
எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிட்டு நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் மேரேஜ். இது எப்படி பார்க்குறீங்க? எது ரைட் ஏஜ்ன்னு பார்க்குறீங்க? எக்ஸ்ட்ரீம்ல நான் கேட்கிறேன்.
ஆப்வியஸா for women thirty five plus போகும்போது ஃபெர்டிலிட்டியில ட்ராப் வரதான் செய்யுது.
ஆ.
ஓகே, அந்த மிட் டுவெண்ட்டீஸ்ல ரொம்ப ஹைலி ஃபெர்டைலா இருப்பாங்க. சேம் அப்ளைஸ் வித் மென். மென்னுக்கு இன்னும் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிறது நம்ம பார்க்குறோம். ஆனா அந்த காலத்துல பெண்கள் வந்து வேலைக்கு போகல, ஏன் படிக்கவே செய்யல. அப்ப வந்துட்டு அதான் தேர்ட்டீன்ல அந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சிடுறாங்க.
எஸ். உடனேவே மேரேஜ். ஆ.
ஒரு சிலருக்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம அந்த அளவு சைல்ட் மேரேஜ்லாம் இருக்கக்கூடாது. எவ்வளவோ விஷயத்துல நிறைய ப்ராக்ரஸா இருக்கும். பொண்ணு வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், அவங்க ரொம்ப இண்டிபெண்டா இருக்கணும், இதெல்லாமுமே சொல்றோம். அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் கான்சியஸ் கன்செப்ஷனா இருக்கணும். அதாவது நம்ம ஃபினான்ஷியலா, மென்டலா, பிசிக்கலா, எமோஷ்னலா, கப்புலா நம்ம ரெடியா இருக்கோமா? அது வந்து ஒருத்தரோட டிசிஷன் அப்படின்னு இல்லாம அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை டிசைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஓகே, எனக்கு வந்துட்டு இப்போ அப்ராட்ல போய் நான் ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு, அப்ப அது வரைக்கும் என்னோட ஃபெர்டிலிட்டி ஓகேயா இருக்குமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் முன்னாடியே வந்துட்டு ஒரு சில டெஸ்ட்லாம் பார்த்துட்டு இப்போ எக் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்மெண்ட்டுமே வந்துருச்சு. ஸோ அவங்க முன்னா ஏன் அட்வைசபிள் தான், மெடிக்கலா நிறைய இடத்துல பண்றது தான்.
ஆனா அது அட்வைசபிளா? ஏன்னா மேரேஜ் பிளான் பண்றதே தேர்ட்டி பிளஸ்ல தான் பண்றாங்க நெறைய பேரு.
எல்லாரும் நீங்க அதை பண்ணணும் அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது.
அப்போ ஆ இல்ல அதுதான் கேட்கிறேன். ஆ.
இப்போ உங்களுக்கு அதுக்கான தேவை இருக்கு அப்படின்னா ஆப்வியஸா வந்துட்டு ஏன் ஸ்பெர்மையே வந்துட்டு ப்ரிசர்வ் பண்றது எல்லாமே நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை.
ம்.
எக் மட்டும் தான் ப்ரிசர்வ் பண்றாங்க அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க.
ம்.
ஸோ உங்களோட Life, கெரியர் life உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணாது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் இருக்கு. ஸோ that any time நீங்க ரெடி ஆகி வரும்போது உங்களுக்கு இதுக்கான சான்சஸ் வந்துட்டு நில்லுங்கிற மாதிரி இல்லாம இதுக்கான பாசிபிலிட்டி we have அப்படிங்கிற மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டும் இருக்கு.
ம்.
ஸோ இது வந்துட்டு ரொம்ப இதை வந்துட்டு வேகா அப்படியும் எடுத்துட்டு போக முடியாது. இது ரொம்ப சப்ஜெக்டிவ் பர்ஸ்பெக்டிவ் தான். அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத அவங்க டிசைட் பண்ணி அப்படி போகலாம்.
எஸ்.
பட் இந்த மாதிரி உருவாகிற பேபி வந்துட்டு நிறையா இஷ்யூஸ் இருக்கும், அந்த ப்ரெக்னன்சில நிறைய இஷ்யூஸ் வரும், அந்த மாதிரி எல்லாமே கிடையாது. ஸோ ஒரு சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கு.
அப்படி எதுவும் கிடையாது.
பட் இப்போ அது நேச்சுரலாக கன்சீவ் ஆகுறதுலையுமே ஒரு சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம இந்த மாதிரி இருங்க, இதை பண்ணுங்க, அதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி தான். ஸோ இது முழுக்க முழுக்க அந்த கப்புள் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையன் வந்து வேலைக்கு போகக்கூடாது, அந்த பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது. If they are ready, if they are willing, of course அது அவங்க ரொம்ப நல்ல ஒரு டெசிஷன் எடுக்கலாம். அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். இல்லை எனக்கு இந்த ஜாப் ரொம்ப முக்கியம், எனக்கு இது வெயிட்டே பண்ணாது, இது இதுதான் என் life ல, நாளைக்கு என் பேபி வந்தாலும் அவங்களோட life ரொம்ப நல்லா இருக்கும் இதனால அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கா அவங்க அதை கப்புலா டிசைட் பண்றாங்க அப்படின்னா இதுக்கேத்த மாதிரி மெஷர்ஸ் எடுக்கிறது பெட்டர் தான்.
ஷூர். ஆனா இது சொன்ன மாரி ஒரு பெரிய டாபிக் தான். இது இப்படி ஷார்ட்டா பேசிற முடியாது. இன்னொரு நாள் நம்ம கட்டாயமா இத எலாபரேட் பண்ணி பேசலாம். அ ஆனா நீங்க அட்வைஸ் பண்றது என்னவா இருக்கு டாக்டர்? இப்போ வந்து இது தேர்ட்டி பிளஸ் தான் நான் பிளான் பண்ணுவேன்னா, இல்ல பிஃபோர் தேர்ட்டி அது பிளான் பண்ணுங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா? இல்ல அ அது தனிப்பட்ட முடிவா இருந்தாலும் உங்களுடைய ஐடியா அப்படின்றது.
மருத்துவராக என்ன சொல்லுவேன்னா, அந்த ஃபெர்டிலிட்டி பீரியட் இருக்கும்போதே பிளான் பண்ணுறது நல்லது தான்.
ஓகே. எஸ், அதான் அது எந்த ஏஜ்ன்றது.
அது டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி டூக்குள்ளே இன்னைக்கு இருக்க ஸ்டேஜுக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அது ஆக்சுவலாக twenty eight thirty two is right age to go for your இது. அதுக்கப்புறம் சான்சஸ் கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பட் டெஃபினட்டாக கம்மியாகாது. ஏன்னா தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டிலாம் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆனவங்களே எத்தனையோ பேர் இருக்காங்க இன்னைக்கு.
ம். ம்.
So chances are less, but definitely நோன்னு சொல்ல மாட்டோம்.
ஓகே.
அண்ட் ரிஸ்க்கும் அதே மாதிரி ஹையரா இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் பிளஸ்ல பிரெக்னன்சிக்கான அந்த risk, pre term labour
pre term
ம்.
இந்த மாதிரி வர்றது
லேபர்ஸ் இருக்குது, நிறைய மால் ஃபார்மிங், அந்த குழந்தை வந்து அப்நார்மலாக உள்ள ஃபார்ம் ஆகிற நிறைய சான்சஸ் இருக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ரிஸ்க் இருக்குது.
ரிஸ்க் is higher.
ஆனால் அந்த ரிஸ்க் வந்து எப்போ கம்மியாகும், பிட்வீன் டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி டூவில் டெஃபினட்டாக ரிஸ்க் கம்மி. ஸோ அந்த டைமில் அந்த ஃபர்டிலிட்டி பீரியடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒருவேளை அந்த டைமில் உங்களால் பண்ண முடியலை, நிறைய ரீசன்ஸ் இருக்கும்.
ம்.
நீங்கள் மென்டலாக, இமோஷனலாக, இல்லை உடல் ரீதியாக கூட சில உபாதைகள் இருக்கும். அது சரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம்னு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்க அது பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணாமல் ஸ்டில் you have chance.
ஆனா நெறைய பேர் வந்து இப்ப பார்க்கிறோம். அது ஸ் அதுதானான்னு சொல்லுங்க. ஏன்னா இப்போ செட்டில் ஆனா தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு நெனைக்கிறதுன்றது அதிகமாயிருக்கா?
அது
செட்டில்ங்கிறது நீங்க என்ன மீன் பண்றீங்க?
செட்டில்ன்னா இல்ல அவங்க அது நான் செட்டில்னா நீங்க எல்லாமே கணக்குல எடுத்துக்கலாம். பட் ஒரு நல்ல ஒரு புரொஃபஷன் வரணும்.
அதுதான் சொல்றேன். ஆ.
அ ஒரு வீடாவது நம்ம கட்டணும். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அப் தேர்ட்டி பிளஸ் ஆயிரும்னு வைங்க.
இது இது வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். இல்ல உங்களுக்கு வர்ற என்கொயரீஸ் நான் கேட்கிறேன்.
இல்லை என்கொயரிஸுங்கிறப்ப இப்போ ஒரு ஃபீமேல் கிளைண்ட்ஸ் அவங்க
ஆ. இது அதிகமாயிருக்கா? இல்ல நான் சொல்றது நானே எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றேனா?
இல்ல இல்ல இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் செட்டில் அப்படிங்கிற வேர்டே டிஃபர் ஆகும்.
ஓகே.
டிஃபர்ஸ்.
எஸ்.
இப்ப வந்து எனக்கு இந்த ஜாப் கிடைச்சிட்டா நான் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துப்பேன் அப்படிங்கிறவங்க ஒரு மாதிரி இருக்காங்க.
ம்.
இல்ல நான் இந்த ஒரு பொசிஷன் போ அந்த பொசிஷன் போறதுக்கு எவ்வளவு இயர்ஸ் ஆகுங்கிறது அவங்களுக்கே தெரியாது.
ம். ம்.
அப்ப அவங்களே செட்டில்ங்கிறத ஒவ்வொருத்தர் பொறுத்தும் அது மாறவும் செய்யும்.
இல்ல அப்ப தேர்ட்டின்னு வச்சுக்குவோம். இது அதிகமா இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
ம்.
இப்ப
அஃப்கோர்ஸ் இருக்கு.
ஆக்சுவலா அது இல்ல நான் இ- இது வந்து நான் இல்ல அதை எப்படி நான் என்னோட கான்செப்ட்ல பார்க்குறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மேடம் சொல்ற மாதிரி ஆஹ் இது வந்து அவங்க ஃபீமேல் கிளைண்ட்ஸ் நிறைய பார்த்துருப்பாங்க.
தேர்ட்டிக்கு மேல தான் நான் பண்ணுவேன். இல்ல தேர்ட்டிய ஒட்டி தான் நான் பண்ணுவேன்னு நினைக்கிறாங்களா? ம்.
நான் இந்த ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் எக்கை ப்ரிசர்வ் பண்ணிக்கலாமா, இல்லை நான் வந்து செமன் ப்ரிசர்வ் பண்ணலாமான்னு கேட்குறவங்க இருக்கான்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, see at end of the day எப்படியோ நீங்கள் குழந்தைய வளர்க்குறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்ட் ஆக தான் போறீங்க. ஓகே, பட் ஒன் ஒருவேளை நீங்கள் செட்டில் ஆயிட்டீங்க, in that case if the baby is getting delayed, இல்லை சான்சஸ் ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குன்னா, அந்த வெறும் செட்டில்மெண்ட்டோட மட்டுமே உங்களால் லைஃப்பை கொண்டு போக முடியுமா?
ம். ம். அது ஃபுல்ஃபில் ஆகாது.
ஃபுல்ஃபில் ஆகுமா? நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
உங்களால் அந்த ச- அந்த அந்த சான்ஸ் ரிஸ்க் எடுக்க முடியும். எனக்கு ஒரு வேளை டிலே ஆயிடுச்சு, ஒருவேளை எனக்கு குழந்தை இல்லை, இல்லை இன்னொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சொல்கிறாங்க அப்படின்னா, என்னால் மென்டலாக அந்த கண்டிஷனை என்னால் அக்செப்ட் பண்ணிட்டு என்னால் அந்த அந்த ஃபுல்ஃபில் அந்த அச்சீவ் பண்ண ஸ்டேஜ்லேயே என்னால் ட்ராவல் பண்ண முடியும்னா ட்ராவல் பண்ணுங்க.
ம்.
இல்லை இன்கேஸ் எனக்கு வந்து அது ரொம்ப ட்ராமாட்டிக்காக இருக்கும், என்னோட பேரண்ட்ஸ் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, டேக் the responsibility. பொறுப்பை முன்னாடியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குழந்தைய பெத்துட்டு அதை வளர்த்துக்கிட்டே அந்த அச்சீவ்மெண்ட் என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு நீங்கள் வந்து அதுக்குரிய வழிகளை நீங்கள் தேட ஆரம்பிச்சிருங்க.
எஸ்.
அதுதான் பெஸ்ட் திங்.
ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தோட இந்த ப- இந்த ரூட் எடுத்தீங்கன்னா இதுல இந்த பாசிட்டிவ்ஸ் இருக்கு, இந்த நெகட்டிவ்ஸ் இருக்கு, இதுல இந்த
ம்.
அதே மாதிரி இதுக்கும் இருக்கு.
ம்.
பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றது ஒரு ப்ரொஃபஷனலோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா அவங்க சைட்ல இருந்து தான் அது வந்து ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷனா இருக்கணும்.
டிசிஷன் அவங்க தான் எடுக்கணும்.
எஸ்.
நீங்க இதை பண்ணுங்க, நீங்க போயிட்டு எக்க ப்ரிசர்வ் பண்ணுங்க, நீங்க இல்ல கெரியரை போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது எத்திக்கலா அது ஓகே கிடையாது.
ம். ஆனா ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இருக்கு இருக்கு.
இருக்கு.
இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
இதோட நெகட்டிவ் சொல்லலாம், இதோட பாசிட்டிவ் சொல்லலாம்.
ஆ.
ரிஸ்க் பெனிஃபிட் ரெண்டையுமே சொல்லிடணும்.
ம்.
ம்.
சோ அப்ப சொன்ன மாரி இன்னும் இது டீட்டெயில்டா நம்ம இன்னொரு நாள் பேசலாம்.
ஆனா அந்த இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டுங்கிறது இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஹைலி வைட்டல் பீரியட். அதை என்ன கேட்டால் நீங்க உங்களோட ரீப்ரொடக்டிவ் லைஃப்பை வந்து அந்த இடத்துல நீங்க பிகின் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
ஓகே.
சி எப்படியாவது நம்ம சாதிச்சிடலாம், நம்ம க- காசு சம்பாதிச்சிடலாம், நம்மளுக்கு தேவையான கெரியர் எப்படியா அச்சீவ் பண்ணிடலாம்.
ம்.
இன்னைக்கு அது பெரிய தடையா இருக்காதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா better go for baby.
Thank you so much ரெண்டு பேருக்கும். ஏன்னா
Thank you.
Thank you.
நெறைய இன்னைக்கு Inputs குடுத்திருக்கீங்க. டெஃபினட்டா ஏன்னா பேசலாமா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் நெறைய பதில் குடுத்திருக்கீங்க. நிச்சயமா அது எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.
நன்றி.
Thank you.